எங்கே போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆ சொல்லுங்கள், நம்ம இப்போ எங்கே போகிறோம்?
அம்மா நீங்க பேசாதீங்க. Hi hi guys, my birthday போல வாங்க போலாம்.
வாங்க போகலாம். Welcome to Divya Nishanth vlog. நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் தான் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எங்களோட குட்டியோட welcome நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோ மாதிரி எங்கள் வீடியோக்குள்ளே வாங்க. நாங்கள் வந்து திருச்செந்தூர் போய் எங்கே ஸ்டே பண்ணுறோம், எவ்வளோ நேரம் சாமி பார்க்கறதுக்காச்சு எல்லாமே வந்து இந்த vlogல ஃபுல்லாக நீங்கள் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். எங்களுக்கு நைட் வந்து செவன் தேர்ட்டிக்கு Train. இப்போ டைம் சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. கேப் புக் பண்ணியிருக்கோம். கேப் வந்த உடனே கேப் ஏறி நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு Coimbatore டு திருநெல்வேலி, திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் போகிறோம். அந்த vlog ஃபுல்லாக நான் உங்களுக்கு எங்கெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேங்கிறத காமிக்கிறேன். வாங்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கேப் ஏறி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். K railway station main junction வந்துட்டு அங்கேருந்து எங்களுக்கு ஒரு செவன் டுவெண்ட்டி அந்த மாதிரி Train. எங்கள் குட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பேக்கெல்லாம் இன்னைக்கு இழுத்துட்டு கூட வந்திருந்தாங்க. அவங்களே தான் கேரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈகராக வந்தாங்க. நாங்கள் இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போகிறனால. எங்கள் பாப்பாவுக்கு வந்து இது செகண்ட் டைம். ஆனால் ஃபஸ்ட் டைம் நாங்கள் திருப்பதி போகும்போது அவள் ரொம்ப குட்டியாக இருந்தால் அவளுக்கு அந்த அளவுக்கு ட்ரெயினோட எக்ஸ்போஷர் கிடைக்கல. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி ஆனதுனால அவளுக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப ஈகராக எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு ஈகர்னஸோடவே வந்தாள். இங்கே வந்து எங்களுக்கு ஒரு செவன் டுவெண்ட்டி அந்த மாதிரி Train ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்கள் வந்து ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரிலாம் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் பண்ணிட்டோம். இந்த Train வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் புக் பண்ணியிருந்த Train வந்து Coimbatore டு நாகர்கோவில் போகிற Train தான். திருநெல்வேலி வழியாக போகும். நம்மளுக்கு Coimbatore திருச்செந்தூருக்கு டைரக்ட் Train இல்லாதனால நாங்கள் வந்து இப்படி திருநெல்வேலி ரீச் ஆகி திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூர் Train பிடிச்சி போகிற மாதிரி தான் புக் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஒரு நாங்கள் திருநெல்வேலி ஜங்ஷன் வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு மிட் நைட் ஒரு டூ ஃபோர் ஃபிஃப்டி சம்திங் அந்த டைமிங்க்கு தான் வந்து எங்களை இறக்கி விட்டாங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஆச்சு. இப்போ தான் வந்து நாங்கள் திருநெல்வேலி ஜங்ஷனில் வந்து இறங்கியிருக்கோம். இந்த திருநெல்வேலியிலேருந்து நெக்ஸ்ட்டு திருச்செந்தூர் Train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லோக்கல் Train நிறையா இருக்கும், எக்ஸ்பிரஸும் இருக்கும். பட் ஆனால் லோக்கல் Train டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் செவன் ஓ கிளாக் தான் இருக்குது. நம்ம இப்போ த்ரீ ஓ கிளாக் வந்து இறங்கிட்டோம். உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து எக்ஸ்பிரஸ் Train இருக்கா, four ten to four twenty something. அதனால் நாங்கள் வந்து இங்கே எக்ஸ்பிரஸ் Train புக் பண்ணி போயிட்டோம்னா நம்ம அது வந்து சீக்கிரமாக ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஓ கிளாக்குங்குமே திருச்செந்தூர் ரீச் ஆகிடலாம். இங்கிருந்து திருச்செந்தூருக்கு வந்து ஒரு one one and half hour tra travel time தான் ஆகும். அப்போ நாங்கள் சரி ஒரு ஒன் ஹவர் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து லோக்கல் Train வந்து செவன் ஓ கிளாக் இருக்கிறதுனால நாங்கள் எக்ஸ்பிரஸ் புக் பண்ணியிருந்தோம். எக்ஸ்பிரஸ் Train டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபி சார்ஜ் பண்ணுவாங்க. அது பார்த்தா கரெக்டாக ஒரு ஃபோர் டென் அந்த மாதிரி டைமிங்கில் வந்து திருநெல்வேலி ஜங்ஷன் வந்து வந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்களா எங்கள் Train வந்துட்டுருக்கு. இதுதான் வந்து எங்களோட Train. நாங்கள்லாம் வந்து நல்லா ஸ்லீப்பர் புக் பண்ணதுனால நல்லா தூங்கிட்டோம். தூங்கி எழுந்திரிச்சதுனால கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. டயர்டாக இருந்தாலும் சரி ஓகே நாங்கள் திருச்செந்தூரில் ரூம் புக் பண்ணியிருந்தோம், அதனால போய் ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இதில் வந்துட்டு ஒரு ஃபோர் டென் அந்த மாதிரி Train வந்துச்சு. இது வந்து எக்ஸ்பிரஸ் Train தான். அது ஏறி நாங்கள் திருச்செந்தூர் வந்து இப்போ ரீச் ஆகிட்டோம். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி ரீச் ஆகிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் அந்த திருச்செந்தூர் வைபே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நாங்கள் இது வந்து மார்கழி அமாவாசை அப்போ தான் நாங்கள் திருச்செந்தூர் அன்னைக்கு வந்திருந்தோம். இது மார்கழி டைம் அப்படிங்கிறதுனால நம் நிறைய ஐயப்ப சாமி கூட்டம் தான் இருந்துச்சு. எவ்வளோ நேரம் சாமி பார்க்க டைம் ஆகும், எவ்வளோ கூட்டம் இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு எவ்வளோ நேரம் ஆகுமோ அப்படிங்கிற அந்த ஒரு இது தயக்கத்துலேயே நாங்கள் வந்து போயிட்டு இருந்தோம். ஆனால் அந்த ஏர்லி மார்னிங் அந்த கோவிலோட வைபு சொல்ல வார்த்தையே இல்லை. நீங்களே பாருங்கள் அந்த கோபுரம் வந்து எவ்வளோ சூப்பராக தெரியுதுன்னு சொல்லிட்டு. இது சான்ஸே இல்லைங்க, நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல ஏர்லி மார்னிங்கில் இப்படி ஒரு கோபுரத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வந்து எங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து சரி நாங்கள் ரூம் செக்இன் பண்ணலான்னு போனோம். நாங்கள் வந்து இங்கே ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ புதுசாக கட்டியிருக்கிற அந்த Gugan கந்தவேலு லாட்ஜ் தான் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஆன்லைன்லேயே புக் பண்ணிட்டோம். இது ஆன்லைனில் எப்படி புக் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஏதாச்சும் வேணும்னா சொல்லுங்கள், நான் அது கூட உங்களுக்கு செப்பரேட் வீடியோவில் போடுறேன். இங்கே வந்து நாங்கள் கந்தவேலு ஹால் வந்து புக் பண்ணியிருந்தோம். ரெண்டு ரூம் புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் ஒரு ஃபைவ் மெம்பர்ஸ் வந்திருந்தோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் வந்து செவன் ஓ கிளாக் தான் ரூம்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுக்கவே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. செவன் ஓ கிளாக் கொடுத்தாங்கன்னா நம்ம next day morning six o'clock வரைக்கும் நம்ம ரூமில் இருந்துக்கலாம். நாங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கே ரீச் ஆகிட்டோமேன்னு சொல்லிட்டு ஒரு கோவில் ஒரு சுற்றி ஒரு ஒரு வாக்கிங் போகலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பினோம். மார்னிங்கில் அந்த கோபுரத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருந்துச்சுங்க. சொல்ல வார்த்தையே இல்லை, அவ்வளோ ஒரு அழகு. அந்த மயிலோட சவுண்டோட நாங்கள் போகிற டைமில் பார்த்தீங்கன்னா அப்போ தான் யானையுமே வந்து அந்த வழியை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தாங்க மார்னிங் டைமில். அதை பார்க்கறதுக்கு அந்த பீச் கடல் சைடில் பார்க்கறதுக்கே அவ்வளோ ஒரு செம்ம பாசிட்டிவ் வைபுங்க, அது சொல்லவே முடியாது, அது உணர்றவங்களுக்கு தான் தெரியும். நம்ம திருச்செந்தூர் போனாலே அது வேற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி மயிலோட சவுண்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கங்கே மயிலோட சவுண்டு வந்து அவ்வளோ சூப்பராக உங்களுக்கு கேட்டுகிட்டே இருக்கும். அதுவும் இந்த கோபுரத்துக்கும் அந்த மயில் சவுண்டுக்கும் அந்த கடலுக்கும் செம்ம வைபாக இருந்துச்சுங்க, பாசிட்டிவ் வைப்பு. நாங்கள் போகிற போயிட்டு சரி ஒரு கடல் சைடில் மார்னிங் சன்ரைஸ் வரும்னு சொன்னாங்க. ஏன்னா கரெக்டாக இப்போ தான் சிக்ஸ் தேர்ட்டி ஆச்சு. இது மார்கழி டைமுங்கிறதுனால கொஞ்சம் லேட்டாக தான் சன்ரைஸ் வந்துச்சு. அதனால் நம்ம சரி சன்ரைஸ் கிடைக்க வாய்ப்பு ஏதாச்சும் பார்க்க முடியுமா அப்படிங்கிறதுக்காக சரி நாங்கள் கொஞ்சம் கடல் சைடில் போகலான்னு சொல்லி வந்தோம். உங்களுக்கு இன்னொன்று என்னென்னா, நீங்கள் திருச்செந்தூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவுட் சைடில் ரூம் புக் பண்ணிங்கன்னா அங்கேருந்து நீங்கள் கோவிலுக்கு ட்ரா வரக்கோ இல்லை நீங்கள் வந்து கடல் சைடு வரக்கோ உங்களுக்கு ரொம்ப டிஸ்டன்ஸாக இருக்கும். அதுக்காகவே மேக்ஸிமம் வந்து நம்ம அவ்வளோ தூரம் போயிட்டு போயிட்டு வர முடியாது, திங்ஸ் திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு எடுக்க முடியாது. இப்போ பாருங்கள், கரெக்டாக மணி சிக்ஸ் தேர்ட்டி ஆச்சு. எவ்வளோ சூப்பராக சன்ரைஸ் தெரியுது பாருங்கள். எங்களுக்கு செம்ம செம்ம வைபாக இருந்துச்சுங்க. அந்த மார்னிங் டைமில் நாங்கள் கடல் சைடு வந்தோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சன்ரைஸ் அப்போ தான் வர ஆரம்பிச்சது. சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த வைபை சொல்ல வார்த்தையே இல்லை, அந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி கூட்டமும் பார்த்தீங்கன்னா மார்கழி அமாவாசைங்கிறதுனால சபரிமலை சீசனுங்கிறதுனால இது வந்து கொஞ்சம் கூட்டம் வந்து எங்களுக்கு அதிகமாக தான் இருந்துச்சு. சாமி கும்பிட எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் இதில் உங்களுக்கு இன்னொன்று என்னென்னா, நீங்கள் மார்கழி டைமில் வந்தீங்கன்னா மார்னிங் த்ரீ ஓ கிளாக்கே வந்து உங்களுக்கு வந்து நட திறந்துருவாங்க. த்ரீ ஓ கிளாக்லேருந்தே வந்து அங்கே சாமி பார்க்கறதுக்கு கூட்டம் போயிட்டே இருக்கும். அதனால நம்ம போகிற டைமில் ஈவினிங் மத்தியானத்துக்கு மேலே போனால் கூட்டம் கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது சொன்னாங்க. நாங்கள் வந்து சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்தோம். வந்துட்டு செவன் ஓ கிளாக் வந்து எங்களுக்கு ரூம் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. நாங்கள் சிக்ஸ் தேர்ட்டிக்கே வந்து கொஞ்ச நேரம் அந்த சன்ரைஸ் பார்த்துட்டு கடல் சைடில் கொஞ்ச நேரம் அதோட அழகை வந்து ரசிக்கலாம்னு சொல்லி தான் வந்திருந்தோம். இப்போ பாருங்க, அந்த திருச்செந்தூரில் வந்து எவ்வளோ பேர் கடலை குளிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு திருச்செந்தூர் கடலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா கடலுமே வந்துட்டு நிறைய வந்து நம்மளை அலை வந்து ரொம்ப பெருசாக வந்தும் அடிக்கும் அப்படி சொல்லுவாங்க. திருச்செந்தூர் எப்பயுமே வந்து கடல் வந்து உள்ளே தான் இழுத்துட்டு போகும். சுனாமி டைம் கூட பார்த்தீங்கன்னா இது பெரு இந்த கடல் மட்டும்தான் வந்து உள்ளே தண்ணி இழுத்துட்டு போனதை நீங்கள் பார்த்துருந்தீங்க. நாங்கள் வந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடல் அரிப்பு கூட ஏற்பட்டிருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா நிறையா இடத்துல வந்து இந்த சைடெல்லாம் மண்ணெல்லாம் அரிச்சிருந்துச்சு. நாங்கள் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சன்ரைஸ் எல்லாம் பார்த்துட்டு சரி செவன் ஓ கிளாக் டைம் ஆயிடுச்சு, இப்போ நம்ம ரூமுக்கு வந்து நம்மளுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் திருப்பி ரூமுக்கு போகலான்னு பார்க்கும்போது அந்த யானை வந்து பார்த்திங்கன்னா திருப்பியும் அப்போ வந்து நடந்து வந்துட்டு இருந்துச்சு. நீங்களே பாருங்கள், அந்த கோவிலை சுற்றியும் மார்னிங் வந்து அதை நடக்க வச்சு கூட்டிகிட்டு போனாங்க. அதை பார்க்கறக்கே அவ்வளோ அழகுங்க.
இதுதான் வந்து திருச்செந்தூரில் இருக்கிற Deivanai யானையை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இங்கே இது பாருங்கள், இது வந்து பொது தரிசன வழி. இங்கே மேலே எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து மணி செவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. ரூம் கீ வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே வந்து ரூம் புக்கிங் கவுண்டரில் வந்து தேர்ட் கவுண்டரில் பார்த்தா ரூம் இது வந்து ஆன்லைனில் புக் பண்ணக்கூடிய வெப்சைட் வந்து இதுதான் உங்களுக்கு ஆன்லைன் வெப்சைட்டு. நாங்களும் ரெண்டு ரூம் புக் பண்ணியிருந்தோம், ஒரு ஏசி ரூம் ஒரு நான் ஏசி புக் பண்ணியிருந்தோம். இப்போ நான் உங்களுக்கு ரூம் காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரூம் வந்துட்டு ஏசி ரூம் சார்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டியும் நான் ஏசி ரூம் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபைவ் ஃபிஃப்டி வரும். நீங்கள் வந்து இங்கே வந்தீங்கன்னா டெபாசிட் வந்து இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி ரூமுக்கு ஃபைவ் ஹண்ட்ரடும் ஏசி ரூமுக்கு வந்து நைன் ஹண்ட்ரடும் டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இதுதான் ரூமு. இந்த ரூமில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, இது வந்து நான் ஏசி ரூமுங்க நான் உங்களுக்கு காமிக்கிறது. கபோர்டு வச்சுருந்தாங்க, மிரர் வச்சுருந்தாங்க, பாத்ரூமே நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. இந்த பெட்ரூம்லேருந்து நீங்கள் இந்த விண்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரூம்லேருந்து கடலோட காற்றும் அதோட சவுண்டும் அந்த கடலோட வியூவும் அவ்வளோ ஒரு அழகுங்க. அதை சொல்ல வார்த்தையே இல்லை. இது வந்து ஏசி ரூமு. ஏசி ரூம் பார்த்தீங்கன்னா நான் ஏசி ரூமை விட கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. இங்கே ஏசி அட்டாச்சாக இருந்துச்சு. பெட் எல்லாமே ரூம் எல்லாம் ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருந்தாங்க. டாய்லெட்ஸுமே அதே மாதிரி தான். இங்கேயுமே கபோர்ட்ஸு லாக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இந்த ரூமோட வியூவும் பார்த்தீங்கன்னா அதே தான். இது வந்து ஒரு செகண்ட் ஃப்ளோரில் இருந்துச்சு. இங்கேருந்துமே உங்களுக்கு கடலோட வியூ வந்து செம்ம சூப்பராக தெரியும். அந்த அளவுக்கு இருந்துச்சு. விண்டோவை திறந்து வச்சிங்கன்னா அந்த கடல் காற்று அந்த அலையோட சவுண்டு அவ்வளோ சூப்பராக கேட்டுச்சுங்க. அப்புறம் இங்கே டாய்லெட் ஃபெசிலிட்டிஸுமே செம்ம நீட்டாக வச்சுருந்தாங்க. டாய்லெட்டெல்லாம் செம்ம நீட் அண்ட் க்ளீனாக நல்ல பெரிய டாய்லெட்ஸாகவே வச்சுருந்தாங்க. அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹீட்டர் வசதியும் இருந்துச்சு. நம்மளுக்கு ஹீட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் ரூம் எல்லாம் செக்இன் பண்ணிவிட்டு திருப்பி கடலில் போய் கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு அங்கேருந்து நாழிக்கிணறு போகலாம் அப்படிங்கிறதுக்காக கடலில் குளிக்கிறதுக்காக வந்திருந்தோம். எங்கள் பாப்பாலாம் கடலை விட அந்த கடல் மண்ணில் விளையாடுறதுக்கு தான் அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க. நாங்களும் கூட வந்து கடலெல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா விளையாண்டோங்க. விளையாண்டுட்டு கடல்லேருந்து அங்கேருந்து நாழிக்கிணறு போகலாங்கிறதுக்காக நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கடலில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா செவன் தேர்ட்டி ஆகுது. ரூம் செக்இன் பண்ணிட்டு நாங்கள் கடலில் வந்து ஒரு seven thirty eight o'clock வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் கடலில் வந்து விளையாண்டோம்.
ஆடு ஆடுதாங்க ஆடு. என்னோட ஃபர்ஸ்ட் பீச். கடல் நல்லா இருக்கா?
கடல் நல்லா இருக்கா? பீச் நல்லா இருக்கா?
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கடலில் ஃபுல்லாக விளையாண்டு முடிச்சுட்டு இப்போ இங்கே நாங்கள் நிற்கிற லைன் பார்த்தீங்கன்னா நாழிக்கிணறு போகிறதுக்கான லைன் தான். கடலுக்கு பக்கத்துலேயே தான் உங்களுக்கு வந்து நாழிக்கிணறு போகக்கூடிய லைன் வச்சுருந்தாங்க. இங்கேயுமே கொஞ்சம் சபரிமலை கூட்டம் தாங்க இருந்துச்சு. ஆனால் அந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கூட்டம் வந்து இன்னைக்கு இல்லை. நாங்கள் வந்து இது எக்ஸாம் சீசன் டைம், எக்ஸாம் டைமில் வந்திருந்தோம். அதனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கா என்னன்னு எங்களுக்கு தெரியல. இதுதான் பாருங்கள் நாழிக்கிணறு. இந்த நாழிக்கிணறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து கடல் தண்ணிக்கும் இதுக்கும் செம கனெக்ஷன் இருக்கும் இருக்கும்னு சொன்னாங்க. கடல் தண்ணி உப்பாகவும் நாழிக்கிணறுல இருக்கிற தண்ணி வந்து உப்பு இல்லாமல் கொஞ்சம் இனிப்பு தன்மை கலந்த மாதிரியும் இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருந்தாங்க. அதுவும் உண்மையாக தாங்க இருந்துச்சு. நம்ம கடல் தண்ணி மாதிரியே தான், ஆனால் வந்து இது கடல் தண்ணி மாதிரி அந்த உப்பு தன்மை எதுவுமே இல்லைங்க. அவ்வளோ ஒரு நல்லா நல்லா இருந்துச்சு. நாங்கள் இங்கேருந்து நாழிக்கிணறுல ஃபுல்லாக குளிச்சுட்டு அங்கேருந்து எகெயின் வந்து இங்கேயே வந்து ட்ரெஸ் சேஞ்சிங் ரூம் இருக்குது. நம்மளுக்கு நல்ல வேலைங்க, நம்மளுக்கு இங்கேருந்து பக்கம் தான் ரூம்பு. குளிச்சு முடிச்சுட்டு இப்போ எல்லாத்துக்கும் செம்மையாக பசி ஆயிடுச்சுங்க. அதனால இங்கே வந்து பக்கத்துலேயே ஹோட்டல்ஸும் இருந்துச்சு. சரி நம்மளும் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டே கிளம்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் இங்கே பக்கத்தில் வந்து டிஃபன் ஐட்டம்ஸ், அதாவது பாப்பாவுக்கும் பசி ஆயிடுச்சுங்க. அதனால எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இங்கேருந்து நீ ரூமுக்கு போயிட்டு ரூமில் போய் ட்ரெஸ் சேஞ்ச் ஃபுல்லாக பண்ணிவிட்டு அங்கேருந்து நாங்கள் திருப்பியும் வந்துட்டு கோவிலுக்கு கிளம்ப போகிறோம். சரி நாங்களும் ரூமுக்கெல்லாம் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலான்னு கிளம்பிட்டோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கோவிலுக்கு வந்துட்டோங்க சாமி கும்பிட்றதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நூறுரூவா டிக்கெட் லைன் இருக்குது. அதுக்கப்புறம் சீனியர் சிட்டிசன்ஷிப் லைனும் இருக்குது. நீங்கள் சீனியர் சிட்டிசன்ஷிப்பில் போனீங்க அப்படின்னா மூத்த குடிமக்கள் வரிசையில் உங்களுக்கு அறுபது வயசு ஆயிருக்கணும். அறுபது வயசு ஆயிருந்துச்சு அப்படின்னா உங்கள் கூட ஒருத்தவங்களை வந்து விடுவாங்க. அதே மாதிரி ஒரு வயசுக்கு கம்மியாக இருக்க குழந்தைங்களை கூட நீங்கள் கூட்டிகிட்டு உள்ளே போய்க்கலாம். அவங்க கூட அப்பா அம்மா போய்க்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து எங்கள் அப்பா அம்மா குழந்தை எல்லாத்தையுமே வந்து சீனியர் சிட்டிசன்ஷிப் லைனில் அனுப்பிச்சிட்டு நாங்கள் மட்டும் வந்துட்டு இந்த நூறுரூவா டிக்கெட் லைனில் போனோம். நாங்கள் கூட ரொம்ப பயந்து கூட்டம் எவ்வளோ இருக்குமோ அப்படின்னு நினச்சிட்டே போனோங்க. ஆனால் போகிற வழி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காதுங்க. நாங்கள் நடந்து போன டைம் மட்டும்தாங்க அந்த அஞ்சு நிமிஷம் கூ கூட்டம். எங் நாங்கள் எங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் அவ்வளோதாங்க இருந்தாங்க. அதுக்கு மேலே அந்த வழியில் கூட்டமே இல்லைங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ ஒரு ஒம்பது மணி இருக்கும், ஒம்பது மணி ஒம்பதரை மணிக்கு சாமி கும்பிடலான்ட்டு வந்தோம். சாமியை வந்து அவ்வளோ ஒரு அருமையான தரிசனங்க. இந்த மாதிரி திருச்செந்தூர் கோவிலில் வந்து முருகனை பார்க்க முடியும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு ஒரு அருமையான தரிசனத்தை தான் வந்து முருகன் கொடுத்துருந்தாரு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி கும்பிட்டு முடிக்கிற வரைக்கும் சீக்கிரம் டைம் ஆச்சு போங்க அந்த மாதிரி யாருமே சொல்லலை. பொறுமையாக நின்று ஒரு பத்து நிமிஷம் சாமிக்கிட்ட நின்று சாமி கும்பிட்டுட்டு திருப்தியாக வந்து வெளியே உட்காந்தோம். வெளியே உட்காந்த நேரம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து அங்கே கோவிலில் வந்து பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் ம மிஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக பொங்கல் கொடுத்தாங்க. நல்லா சுட சுட பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா கோவில்லையே வந்து அன்னதானமும் போட ஆரம்பித்தாங்க. சரி, அன்னதானமும் மிஸ் பண்ணக்கூடாதே அப்படிங்கிறதுக்காக அன்னதானமும் வாங்கி சாப்பிடலாம்னு பார்த்தா அன்னதானம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக சாப்பாடு, சாம்பார், அதே மாதிரி கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், பருப்பு பாயசம் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வேற லெவலில் இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. திருப்தியாக சாப்பிட்டுட்டு ரூமில் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு கிளம்பலான்னு சொல்லி ரூம் எல்லாம் லாக் பண்ணி செக் அவுட் பண்ணிவிட்டு இங்கே கீ எல்லாம் நாங்கள் சப்மிட் பண்ணோம். நம்ம டெபாசிட் பண்ண அமௌண்ட் ரிட்டர்ன் பண்ணுவாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு இப்போ நாங்கள் கிளம்பிட்டோங்க. இப்போ நான் ஏறி இருக்க Train பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு உங்களுக்கு திருச்செந்தூர்லேருந்து திருநெல்வேலி வரக்கூடிய லோக்கல் Train தான். இந்த ட்ரெயினோட சார்ஜ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபி தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த Train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு four o'clock, two o'clock, மத்தியானம் நாலு மணி, ரெண்டு மணி, ஈவினிங் ஏழு மணி அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் Train இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நாங்கள் வந்து Train எல்லாம் ஏறி நெக்ஸ்ட்டு திருநெல்வேலி ஜங்ஷன் வந்துட்டு நாங்கள் அங்கிருந்து நெல்லையப்பர் கோவிலில் போய் நைட்டு சாமி கும்பிட்டுட்டு ரிட்டன் வந்து நாங்கள் கோயம் திருநெல்வேலியிலேருந்து Coimbatore Train ஏற போகிறோம். எங்கள் நைட்டு Train டைமிங் பார்த்தீங்கன்னா பதினோரு மணி தான், பதினொன்னே கால், பதினொன்று இருபது சம்திங் தான் அந்த Train. அதனால நாங்கள் இங்கிருந்து ஆறு மணிக்கு தான் வந்து கிளம்பினோம். ஒரு ஃபைவ் தேர்ட்டி அந்த மாதிரி வந்து நாங்கள் ஏறிட்டு அங்கிருந்து நாங்கள் இங்கே ஜஸ்ட்டு திருநெல்வேலி போயிட்டு அங்கே நெல்லையப்பர் கோவிலில் போய் நல்லா திருப்தியான சாமியை கும்பிட்டுட்டு இப்போ நைட்டு Train ஏறதுக்கு ரயில்வே ஸ்டேஷனில் வெயிட் பண்ணிட்டுருக்கோங்க. இந்த நைட்டு Train பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பதினொன்னே காலுக்கு Train வந்துச்சு. அங்கேருந்து டேரெக்டாக வந்து மார்னிங் செவன் செவன் தேர்ட்டிக்கு வந்து Coimbatore இல் வந்து நம்மளை இறக்கி விட்டுருவாங்க. இப்போ நாங்கள் நைட் ட்ரெயினும் வந்து ஏறிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த திருச்செந்தூர் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுக்கு இந்த ரூம் புக் பண்ணுறதோ டிக்கெட்ஸ் புக் பண்ணுறதோ எப்படிங்கிற அந்த டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுவுமே கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு தெளிவாக அது தனியாக செப்பரேட்டாக கூட நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ரூம் புக்கிங்லாம் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத கூட நான் உங்களுக்கு வந்து போடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.